Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் காளான் பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். காளானை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், உங்கள் வாழ்க்கையில் முன்னேற சதா உழைத்து கொண்டே இருக்கிறீர்கள். சிறிது ஓய்வு எடுத்து உடல் நலனை கவனித்துக் கொள்ள உணர்த்தியும், உங்கள் நட்புகளில் சிலர் தவறாக வழி நடத்துவார்கள், அவர்களிடம் கவனமாக இருக்க உணர்த்தியும், வாழ்வில் புதிய தொடக்கம் வரவிருப்பதை உணர்த்தியும், உங்கள் வாழ்வில் வளர்ச்சி காணவிருப்பதையும், மனதில் ஆன்மீக நாட்டம் அதிகரித்து அதை பற்றி உங்கள் மனதில் ஆய்ந்தறியவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். காளானை உண்பதைப் போல் கனவில் கண்டால் உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்காக ஊட்டச்சத்துள்ள உணவை உண்ண வலியுறுத்தியும் வாழ்வில் புதிய அனுபவங்கள் கிடைக்கவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. விஷக்காளானை உண்பதைப் போல் கனவில் கண்டால் உங்களை சுற்றி உள்ளவர்கள் மற்றும் சில சூழ்நிலைகளை எச்சரிக்கையாக கடக்கவும் கனவு உணர்த்துகிறது. வண்ணமயமான காளான்களை சாப்பிடுவது போல் கனவில் கண்டால் உங்கள் வாழ்க்கையில் புதிய செயல்களை மன தைரியத்துடன் செய்ய கனவு வலியுறுத்துகின்றது. விஷக்காளான்களை கனவில் கண்டால் நீங்கள் ஒருவர் விரித்த வலையில் சிக்கிக்கொள்ளவிருப்பதையும், தவறாக செய்யும் செயல்களில் மகிழ்ச்சி இருந்தாலும் அதை தவிர்க்க உணர்த்தியும், நச்சாக உள்ள உறவுகளிடம் கவனமாக இருக்கவும் கனவு உணர்த்துகிறது. காளான்களை கடையில் வாங்குவது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கவிருப்பதையும், கருத்தரிக்கும் வயதில் இருந்தால் நீங்கள் கருத்தரிக்கவிருப்பதையோ அல்லது உங்கள் குடும்பத்தில் யாரேனும் கருத்தரிக்கவிருப்பதையும், ஆன்மீக பற்று அதிகரித்து உங்களை பற்றி நீங்கள் உணர்ந்து கொள்ளவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. காளானை பறிப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் கவனக்குறைவான செயல்களால் உங்களுக்கு வரவிருக்கும் பிரச்சனைகள் பற்றியும், எனவே ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து நிதானமாக பேசவும் காரியங்களை செய்யவும் கனவு அறிவுறுத்துகின்றது. உங்கள் வீட்டில் காளான் வளர்வதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் புத்திசாலித்தனத்தால் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கவிருப்பதையும், உங்கள் குடும்ப உறவுகளிடம் அக்கறையுடனும் அவர்கள் வாழ்வை மேம்படுத்துவதில் நீங்கள் எடுத்த முயற்சியில் நீங்கள் வெற்றி பெறவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. ஒரே ஒரு காளான் இருப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் கடின உழைப்பிற்கு ஏற்ற நல்ல ஊதியம் கிடைக்கவிருப்பதை கனவு உணர்த்துகிறது.